புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் 10, இறைவார்த்தைகள் 12 தொடக்கம் 17. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது, நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. தம் நண்பர்களுக்காக உயிரை கொடுப்பதை விட சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை. நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இனி நான் உங்களை பணியாளர் என்று சொல்ல மாட்டேன். ஏனெனில் தம் தலைவர் செய்வது இன்னது என்று பணியாளருக்கு தெரியாது. உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடம் இருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனிதரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொள்ள வேண்டும் என்பதே என் கட்டளை. சிந்தனை: நான் கட்டளையிடுவதையெல்லாம் நீங்கள் செய்தால் நீங்கள் என் நண்பர்களாயிருப்பீர்கள். இயேசுவின் நண்பர்கள் பற்றிய இந்த வார்த்தைகள் சிலருக்கு கேட்ட உடனேயே விசித்திரமாக தோன்றலாம். இயேசு கட்டளையிடுவதையெல்லாம் நாங்கள் செய்தால் நாங்கள் இயேசுவின் நண்பர்களாவோம் என்று இயேசு கூறுகின்றார். இதனை எங்கள் நண்பர்களில் ஒருவருக்கு கூறுவதாக நினைத்து கொள்வோம். அது நகைப்புக்குரியதும் முட்டாள்தனமானதும் என்றே கருதப்படும். ஆகவே உண்மையான நட்பு என்பது கீழ்ப்படிதலை அடிப்படையாக கொண்டதா? எங்களுக்கென்று நாங்கள் நண்பர்களை உரிமையாக்கிக் கொள்ள எங்கள் நண்பர்கள் எமக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்ற கருத்து உண்மையாகாது. இயேசுவின் திருவுளத்துக்கு கீழ்ப்படிவதன் மூலம் இயேசு ஒருவரே எமது நட்புக்கு அடித்தளமாக அமைய முடியும். ஏன்? ஏனென்றால் நாங்கள் செய்ய வேண்டுமென்று கட்டளையிடும் தன்மையே ஆகும். இயேசுவே தூய உண்மையாகும்.
அவர் விரும்புவது எல்லாம் அன்பின் முழுமையே ஆகும். எனவே அவர் சொல்வதையெல்லாம் நீங்கள் செய்யும்போது நீங்கள் அவர்களுடைய நண்பர்கள் என்ற கூற்று நட்பு உண்மையையே அடித்தளமாக கொண்டது என்பதை நமக்கு கற்பிக்கின்றது. அந்த நட்பு அன்பை, நன்மையை, இரக்கத்தை, சுயநலமில்லா தியாகத்தை, தன்னை கொடுப்பதை அடிப்படையாக கொண்டிருக்கும். இந்த உண்மையை செய்யும்படி இயேசு கட்டளையிடுகின்றார். எனவே இயேசு முதன்மையாக சொல்வது அவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதே அவருடனான நட்புக்கு வழியாகும் என்பதாகும். நட்புக்கு எது அடிப்படையாக இருக்க வேண்டும் என்று இயேசு சொல்கிறாரோ அதுவே மற்றவர்களுடனான எமது நட்புக்கும் அடித்தளமாக இருக்க வேண்டும். அந்த வகையில் கடவுளின் திருவுளத்தை நாமும் மற்ற எமது நண்பர்களுக்கு கட்டளையாக சொல்லலாம். அதாவது இவ்வாறு சொல்வதன் மூலம் நாங்கள் உண்மையின் மேல் நட்புக்கு அடித்தளமிடுகின்றோம். அதன் அர்த்தம் என்னவென்றால், சுயநலமற்ற தியாகம் நிறைந்த தன்னை கொடுக்கின்ற நேர்மையான அன்பின் நட்பை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம் என்பதேயாகும். இயேசு கூறும் நட்பை நாம் எவ்வாறு புரிந்து கொள்கின்றோம் என்று இன்று சிந்திப்போம். எமது நட்பை இறைவனோடு தொடங்கி மற்றவர்களுடன் அதனை பகிர்ந்து கொள்ளுவோம். ஆண்டவர் கட்டளையிடுகிறவாறு நாம் அவரை அன்பு செய்கிறோமா? ஆண்டவரோடோ அல்லது மற்றவர்களோடோ நாம் கொள்ளும் நட்பு கடவுளின் திருவுளத்துக்கு கீழ்ப்படிவதையே அடிப்படையாக கொண்டது என்று உணர்ந்து கொள்வோம். செபம். ஆண்டவரே, உம்மோடும் மற்றவர்களோடும் நாம் கொள்ளும் நட்பு மேலும் மேலும் ஆழமாக வளர அருள் தாரும். ஆமென்.